ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஆப்பிளில் halwa பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய halwa இது. அந்த halwa எப்படி பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ halwa வுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. halwa பண்ணுறதுக்கு 3 ஆப்பிள் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான சர்க்கரை அளவு வந்து ஒரு 150 கிராம் இருக்கும். நான் இந்த டீ கப்பில் ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து 150 கிராம் சர்க்கரை இருக்கும். அப்புறம் நெய் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்ச் அளவு எடுத்திருக்கேன். அப்புறம் முந்திரி பருப்பு நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இது மட்டும்தான் தேவை. ரொம்ப ஈஸி இந்த halwa பண்ணுறது. ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது இந்த halwa பண்ணுறதுக்கு, அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஆப்பிள் கட் பண்ணி அரைச்சிக்கலாம். அந்த உள்ளே இருக்கிற தண்டெல்லாம் எடுத்துட்டு அரைங்க, இல்லைன்னா அது வந்து நார் நாராக நிற்கும். கட் பண்ணியாச்சு. இப்போ அதை அரைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்சதும் முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ வறுத்தாச்சு, எடுத்துடலாம். நெய் வந்து நம்ம விருப்பத்தை பொறுத்து எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். அதே நெய்யில் நான் அரைச்ச ஆப்பிளை சேர்த்துறேன். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகாது, கம்மி டைம் தான் ஆகும். ஒரு கொதி வந்ததுமே நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கலராகலாம் கலர் பவுடரெல்லாம் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா ஆப்பிளே கலர் மாறிடும், ஒரு ப்ரௌன் கலராக வந்துடும். அதனால நம்ம வேறு கலரெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து அதிகம் வேண்டாம் அப்படின்னா பாதி சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா ஆப்பிள்லையும் கூட கொஞ்சம் இனிப்பு இருக்க தானே செய்யும். அதனால இனிப்பு பிடிக்கலைன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். halwa வில் இருந்த அந்த தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இது நம்ம விருப்பம். நெய் எவ்வளோ சேர்க்கணுமோ அந்தளவுக்கு உங்கள் விருப்பத்தை பொறுத்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம், முந்திரி பருப்பும் சேர்த்துடலாம். அவ்வளோதான், halwa ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பார்க்குறப்பவே அழகாக, பார்க்குறப்பவே கலர் சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.
halwa நல்லா ஆறிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்குது halwa, பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் halwa பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது ருசி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.